வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதமாக இருக்கக்கூடிய இந்த நன்னாளிலே மார்கழி மாதம் தனுர்மாதம் முதல் நாளான இன்று ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானவருடைய திருவெம்பாவை பதிகமானது 01. ஆதியும் மந்தமும் எல்லாரும் பேரும் சோதியையாம் பாட கேட்டியும் வாழ்த்தடங்கண் மாதேவளரு தியோவன் செவியோ நின் செவிதான் மாதவன் வார்கழல்கள் வாட்டியா வாழ்தொலி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாராமலியன் மேல் நின்றும் பூரண்டிங்கள் ஏதேனுமாகால் கிடந்தில கிடந்தாள் என்னே என்னே ஈதியந்தோழி பரிசெலோரியம் பவாய். இதனுடைய பொருளானது யாதொரு தெய்வம் கொண்டீர், அந்த தெய்வமாகி அங்கே மாதுரு பாகனர்தாம் வருவார். ஒளி பொருந்திய போன்ற நீண்ட விழிகளை உடைய பெண்ணே, முதலும் முடிவும் இல்லாத அருட்பெரும் ஜோதியான இறைவனை தாங்கள் எல்லோரும் புகழ்ந்து பாடுகின்றோம். இதை கேட்டும் நீ ஏன் எழவில்லை? உன் செவிகளுக்கு என்னவாயிற்று? ஓசை புகாத வெளிய காதுகளாயிவை. நாங்கள் ஈசனாரின் வார்கழல்களை வாழ்த்திய ஒலி ஒரு பெண்ணின் செவிகளில் விழுந்ததுமே அவள் இறைவன் நினைவால் பரவசமெய்தி விம்மி விம்மி அழுதுதான் தன் உடல் என்ற உணர்வினை இழந்து மலர் நிறைந்த படுக்கையின் மேலிருந்து புரண்டு கீழே நிலத்தில் விழுந்து மூர்ச்சித்தாள். என்னே அவள் தன்மை. சுபமஸ்து.